ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே யமுனா பார்த்து குமரனும் நிவினும் பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னுட்டு. இங்கே குமரன் மாமா அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரே காவேரியை பற்றி, இவர் சும்மாவே ஆடுவார். இப்போ இங்கே மாமா சலங்கை கட்டி விட்டுட்டு இருக்காரு. மாமா நீங்கள் கிளம்புங்க, அக்கா உன்னை கேட்டா நான் போயிட்டு தான் வந்தேன். அப்போ வெட்டுன்னு விடியங்காட்டியுமே வெள்ளனை போயிட்டு வந்திருக்கு பாருங்க இந்த யமுனா பிள்ளை, பெரிய ஆளுதாங்க அப்படின்னு தான் தோணுது. தான் வாழ்க்கையை காப்பாற்றிக்க என்னென்னலாம் பண்ணுது, சராசரி பொண்ணு நினைக்கிறதான். ஆனால் நீ அப்படி நினைக்கலாமா காவேரியை? காவேரியை பற்றி உனக்கு தெரியாதா, கூடவே வளர்ந்தவ தானே அப்படின்னு கங்கா சொன்னது கரெக்டு தான். பார்த்தீங்கன்னா மாமா நீங்கள் போங்க அப்படிங்குது. இல்லை அந்த வழியாக தான் நான் நிவின் நானும் போ ஒன்றா போகிறோம் அப்படிங்கிறாங்க குமரன். யமுனாவால் தாங்க முடியல, ஐயோ இன்னும் பேசிக்கிட்டே போவாரே மாமா, ஏன் மாமா அப்படி பயந்து சாகுறாங்க, எங்கே நம்ம வாழ்க்கை போயிருமேண்டு. இன்னும் உன்னைய தாங்கு தாங்குன்னு தாங்குனேன்னா உன்னைய தடுக்க முடியாது பிடிக்க முடியாது இல்லையே அப்படி தான் தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போகிறாங்க வெளியில், குமரனும் க நிவினும். நிவினை பார்க்கையில பயப்படுறாங்க, ஐயோ மாமா எப்படி ஜாடையில் சொல்லலான்னு பார்க்குறாங்க, வேணாம் வேணான்னு சொல்கிறதுக்கு. குமரன் என்ன பண்ணுறாரு, அது ஒரு பாவம் வெள்ளந்தி சும்மா யதார்த்தமாக பார்த்துட்டு என்னம்மா யமுனா என்ன அப்படிங்கிறாரு. ஐயோ போட்டு கொடுத்துட்டாரே அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லை மாமா நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. நிவின் பார்க்குறாரு, என்ன ஏன் குமரன் அண்ணனோட போனால் உனக்கு என்ன, என்னமோ நீ போகக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிற பார்க்குற அப்படிங்கிற. நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க யமுனா. நீங்கள் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா இவருக்கு மனசுக்குள்ள ஆசை இருக்கும் இல்லையா. என்ன பண்ணுறாங்க, போகிற வழியிலே போயிட்டே இருக்கிறாங்க. அண்ணே இப்போ எங்கே போயிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டாங்கன்னு தானே யமுனா சொன்னுச்சு அப்படிங்கிற. ஆமாப்பா அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கன்னா காவேரி என்ன பாவம் அழுது புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்கா, ஒன்றுமே பண்ண முடியல, ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, இந்த லவ் பண்ணிவிட்டு இப்படி இல்லாமல் படாத பாடுபடும் அப்படின்னு குமரன் சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. என்னென்ன யோசிக்கிறீங்க? ஆமாப்பா லவ் பண்ணது வந்து கஷ்டம்தான். இப்போ நானே இப்போ கங்காவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமல் இருந்திருந்தாங்க நானே நொந்து நொந்து நூலாக போயிருப்பேன். அப்போ எனக்கு கிடைச்சிருச்சுங்கனால அதோட அருமை தெரியல. லவ் பண்ணவங்க தோற்று போயிட்டா அதோட அருமை வலி அவங்களுக்கு தான் தெரியும். அதனால அவங்க லவ் பண்ணவங்கள பற்றி நம்மளாம் தப்பாக சொல்லக்கூடாது, அதில் நிற்கிறவங்களுக்கு தான் அதோட வேதனையும் வலியும் தெரியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இரு நிவினு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படிங்கல, நம்ம பிரதருக்கு தான். எதுக்கு எங்கே போயிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அங்கே போனால் எதுவும் திட்ட மாட்டாரா? எதுக்கு திட்ட போகிறாங்க ப்ரோ, நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணல. ரெண்டு என்னென்ன என்ன என்ன ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ப்ரோ, நான் வீட்டுக்கு வந்தோம், நீங்கள் எதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டீங்களாமே, நாங்கள் இப்போ வெளியில தான் நிற்கிறோம், எங்கே நிற்கிறீங்க அப்படிங்கல. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், வெண்ணிலாவோட தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க ப்ரோ நாங்கள் இங்கே வரட்டுமா அப்படிங்கல. இதில் என்ன கேள்வி, வாங்க ப்ரோ இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாரு. சரிங்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அவங்களும் அங்கே போகிறாங்க. அங்கே பார்த்த கையோட விஜய் பார்க்குறாரு நிவினையும் குமரனையும், என்ன ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு அப்படின்னு அந்த பொண்ணுக்கு இப்போ எப்படி சொ என்ன சொன்னாங்க, நீங்கள் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, உள்ளார தான் இருக்கா, நான் மாத்திரை வாங்குறதுக்கு வந்தேன், டாக்டர் அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா நிவின் வச்சாங்கன்னு வாங்காம பார்க்க விஜய் பார்க்க, என்ன ப்ரோ ஏன் ஒரு மாதிரியா பார்க்குறீங்க அப்படிங்கல. இல்லை ப்ரோ நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி நிவின் மெல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன், வெண்ணிலாவுக்கு முடியலை அதனால நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா யார், யாருக்கு நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற, வெண்ணிலா எனக்கு நான் விரும்பின பொண்ணு, அவளுக்கு முடியலை அதனால் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. முடியலை விரும்பின பொண்ணுன்னா அப்போ காவேரி என்ன பண்ண போகிறீங்க, காவேரி என்ன பண்ண போனா அவன் என் பொண்டாட்டி வீட்டில் இருக்கா, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது சரியா தப்பா, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு நிவின் கேட்க குமரன் இருந்துட்டு, நிவின் சும்மா இரு, இதெல்லாம் கேட்கவா நீ வந்த அப்படிங்கிற, சும்மா இருங்கண்ணே, இதில் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. காவேரியோட வாழ்க்கை வேணும்னு நீங்கள் தானே பயந்து புலம்பு தள்ளுறீங்க அப்படிங்கிற விஜய் பார்க்குறாங்க குமரனை. என்ன ப்ரோ என்கிட்ட ஒன்று பேசிட்டு அங்கே ஒன்று பேசுகிறீங்களா? ஐயோ ப்ரோ பிரதர், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? மனசில் இருக்க சொல்லிடுவேன், உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி காவேரி மேலே பாசம் இருக்கிறதுனால காவேரி வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அதில் நீங்கள் சொல்கிறதுல தப்பு இல்லை, ஆனால் என் காவேரியை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி காவேரிக்கு தெரியும், காவேரியோட வாழ்க்கையை நான் கைவிட்டுற மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு நிவின் மறுபடியும் மறுபடியும் விஜய்கிட்ட பேச வராரு. இங்கே பாருங்கள் பிரதர், நீங்கள் எல்லாம் வந்து அக்கறையாக பார்க்குறீங்க பேசுகிறீங்க, காவேரி வாழ்க்கை ஒன்றும் கரை புரண்டு போகாது, அது எப்பவும் என் நெஞ்சுக்குள்ளே தான் இருக்கும், நீங்கள் பயப்படாமல் போங்க அப்படிங்கிறாங்க விஜய். நிவின் மறுபடியும் மறுபடியும் இருந்தாலும் நீங்கள் காவேரிக்கு நீங்கள் துரோகம், இங்கே பாருங்கள் இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நான் வெண்ணிலாவோட வந்தால் உங்களுக்கு என்ன, யாரோட வந்தால் உங்களுக்கு என்ன அப்படிங்கிற. ஓ என்ன பிரதர், வெண்ணிலாவோட வந்தால் நீ உங்களுக்கு என்னன்னு கேட்குறீங்க, என் வாழ்க்கையில் என் விஷயத்தில் தலையிட நீங்கள் யார் அப்படின்னு விஜய் கேட்டுறாரு. ஒரு அளவுக்கு மேலே பொறுமை தாங்க முடியாமல் அப்புறம் தான் சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் என் வாழ்க்கையில் தலையிட்டு என் பர்சனல் விஷயத்தில் தலையிட்டு எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வைப்பீங்க, ஆனால் நான் மட்டும் நான் விரும்பின பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்களா, அவள் வாழ்க்கையை நடுத்தரில் விட்டுட்டு போவீங்களா, நாங்கள் கேட்கக்கூடாதா அப்படின்னு நிவின் கேட்க, செட்டப் வாய் மூடுங்க அப்படின்றாங்க. ஏதோ நான் யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு பார்க்குறேன், இதே மாதிரி மட்டும் கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா இப்போ நடக்கிறது வேறு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு விஜய் கத்துறாரு. நான் என் பொண்டாட்டியை நான் கைவிட்டேன்னு சொன்னேனா, இல்லை நான் அவ்வளோதான் கழட்டி விட்டேன்னு சொன்னேனா அப்படிங்கல. ஆமாம் இப்போ அப்படி தெரிஞ்சு தெரியல, இதுக்கு பேர் என்ன அர்த்தம் அப்படின்னு நிவின் கேட்க அப்படியே செம்ம காண்டாரு. இங்கே பாருங்க, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், ஏன் காவேரி தான் கூட்டியாந்த அந்த பொண்ணையே அப்படிங்கிறாங்க. இது உங்களுக்கு என்னங்க வந்துச்சு, நீங்கள் யாருங்க இதெல்லாம் என் காவேரி வாழ்க்கையை பற்றி இப்போ அப்படி பேசுறதுக்கு அப்படிங்கிறாரா. உடனே நிவின் ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஓஹோ அப்போ நீங்கள் மட்டும் முன்னாடி விரும்பின பொண்ணுக்கு ஒன்றுன்னா வந்து நிற்பீங்க, ஆனால் நாங்கள் மட்டும் நிற்கக்கூடாது அப்படித்தானே? காவேரி நாங்கள் விரும்பின பொண்ணு தான், அவள் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு நிவின் சொல்ல, நான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் அந்த பொண்ணு மேலே விருப்பம் இருக்குது பாசம் இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லலையே, தப்பு சொல்லலையே, நீங்கள் கேளுங்க வேணான்னு சொல்லலையே, ஆனால் என்ன வந்து ப்ளேம் பண்ணி பேசுகிறீங்களே, என்ன குற்றவாளி ஆக்குறீங்களே, நான் ஒன்றும் காவேரியை வேணான்னு சொல்லலை, அவளை என் மனசுல இருந்து எடுத்து வச்சுட்டேன்னு சொல்லலை, விஜய் வந்து என்றைக்குமே காவேரியோட மட்டும்தான் வாழ்வான், இந்த பொண்ணுக்கு உதவி செய்ய வந்தேன், நிவி நீங்கள் பார்த்துக்கங்க, நீங்கள் எப்படி இப்போ காவேரி பா கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஆயிடுச்சு, காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் இப்போ துடிக்கிறீங்களே, துடிச்சு போய் இங்கே வந்திருக்கீங்களே, ஐயோ காவேரி வாழ்க்கைக்கு பங்கு வந்துருமோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு நீங்களா நினைக்கிறீங்களேப்பா. ஏப்பா நீங்கள் மட்டும் முன்னாள் காதலிக்கு ஏதாவது ஒன்று ஆயிடக்கூடாதுன்னு பயப்படலாம், துடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அது மட்டும் அக்கறை. ஆனால் அடுத்தவங்க நான் மட்டும் என் முன்னாள் விரும்பினவன் நல்லா இருக்கணும், அதுவும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடாதா? இல்லை அவள் தாய் தகப்பன் இல்லாமல் ஆதரவு விட்டு போய் நிற்கிறா, அவளுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சா தப்பா? என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜய் கேட்க கேட்க ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிக்கிறாரு. பார்த்தா அப்படியே குமரன் விடு நிவினு நிவினு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அடக்க, இல்லை பிரதர் நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் போகலான்னு தான் இந்த வழியாக வந்தோம் அதான் கேட்டோம் அப்படிங்கல. நான் குமரன் ப்ரோ நீங்கள் வந்து இப்படிலாம் நினைப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை, அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ச்சே ச்சே நீங்களை கண்டு இப்படி போயிடுச்சு, இந்த மாதிரி என் மேலே கொஞ்சோன்னு காவேரி சந்தேகப்பட்டான்னா நான் இடிஞ்சு போயிருப்பேன் தெரியுமா? ஆனால் காவேரி அப்படிப்பட்டவ இல்லை, என்னை பற்றி அவள் நல்லா முழுசாக புரிஞ்சு வச்சிருக்கா, அதனால எனக்கு நான் யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை, எனக்கு என் காவேரி இருக்கா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் குமரன் வந்துட்டு ப்ரோ அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு திரும்ப அந்த பொண்ணுங்க இப்போ அதெல்லாம் நல்லா தான் இருக்குது நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நிவினும் வெளியில் வந்துடுறாங்க. குமரனு ஏன் நிவினு இப்படிலாம் பேசிக்கிட்டு சும்மா இருங்கண்ணே, அவர் மட்டும் அவர் காதலிக்காக பார்ப்பாராம், நம்ம மட்டும் நம்ம வீட்டு பொண்ணுக்காக பேச வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நிவினு நீ வந்து காவேரி மேலே அக்கறையாக இருக்க இல்லைன்னு சொல்லலை, இல்லை ப்ரோ பாவம் இல்லையா அப்படிங்கல. ஏன் நீ ஏன் பாவப்படுற, இப்போ அவர் சொன்னதை புரிஞ்சிச்சா இல்லையா, காவேரியை கண்டிப்பாக விட மாட்டாருன்னு சொல்லிட்டார்ல, வாய் வார்த்தைக்கு சொல்லிட்டான் ப்ரோ, ஆனால் ஏதாவது பண்ணிட்டாருன்னா அந்த பொண்ணு நல்லா குணமாயிட்டு நான் இனி என்னை கட்டித்தாண்டா ஆகணும் அப்படின்னு ஒத்த கால் நின்றா இவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கல. குமரன் அப்படியே அதிர்ச்சியாக போய் நிற்கிறாங்க. என்ன நிவினு நீ பாட்டுக்கு நான் நல்லா இருந்தேன் என் மனசை குழப்பி விட்ற, அப்போல்லாம் நடக்காது, அந்த பொண்ணு கேட்டாலும் என் காவேரி காவேரி பற்றி தெரியும், அவருக்கும் விஜய் விட விட்டு கொடுக்க மாட்டார், என்ன ஆனாலும் சரி எனக்கு நம்பிக்கை இருக்குது காவேரியை விஜய் விட்டு கொடுக்க மாட்டார், அந்த நிம்மதியோட வீட்டுக்கு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லி குமரன் கூட்டிகிட்டு வராங்க. குமரன் சொன்னது அப்படியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவித்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.